வணக்கம். இன்றைக்கி கருணைக்கிழங்கு மசியல் எப்படி செய்யணுங்க தான் பார்க்க போகிறோம். கருணைக்கிழங்கு உருண்டையாக கருப்பாகவும் இருக்கும், பிடி கருணையாகவும் இருக்கும். எந்த கருணைக்கிழங்காக இருந்தாலும் நல்லா ரெண்டு மூணு அலசு மண் போக அலசிட்டு கொஞ்சமாக புளித்தண்ணி ஊற்றி அப்படியே குக்கரில் போட்டு ஒரு நாலு அஞ்சு விசில் விட்டிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் தோலை உரிச்சிட்டு இதை மாதிரி மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு வேக வைக்கிற மாதிரி தான் வேக வச்சு மசித்து எடுத்து வச்சுக்கோங்க. கருணைக்கிழங்கை இது மாதிரி மசித்து எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா மசியலுக்கு நல்லாயிருக்கும். இந்த கருணைக்கிழங்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இதோட மசியல் எப்படி செய்யணுங்கிறத பார்ப்போம். இந்த கருணைக்கிழங்கு இது மாதிரி வேக வச்சு மசித்து எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் துண்டு துண்டாக ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். ரொம்ப நைஸாக வேண்டியதில்லை, ரெண்டு ரெண்டாக இருந்துச்சுன்னா சாப்பிடும்போது இந்த மசியலோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கருவேப்பிலை, வரமிளகா, ஒரு தக்காளி, ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து திக்காக கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நிறைய புளி வேண்டியதில்லை, கொஞ்சமாக புளி ஊற்றி கடைஞ்சோம்னா தான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கருணைக்கிழங்கு புதுக்கிழங்காக இருந்தால் அரிக்கும், அதனால் கொஞ்சமாக புளி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ அரிப்புத்தன்மை இருக்காது. பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், கடுகு உளுத்தம் பருப்பு தாளிக்கிறதுக்கு. இப்போ எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ எது வேணாலும் ஊற்றிக்கிங்க. நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் ரொம்ப நல்லது. கருணைக்கிழம்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதாவது க கிழங்கு வகையெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சுகர்காரவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் கருணைக்கிழங்கு உடம்புக்கு நல்லது. மூலம் இந்த நோயெல்லாம் இருக்கிறவங்க இதை சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்போ கருணைக்கிழங்குக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி நான் செய்கிறேன். நம்ம புளிக்குழம்பு, சாம்பார், வறுவல் இதெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். அது மாதிரி இந்த மசியலும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சமாக போட்டு கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரியட்டும். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா செவந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டு செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். அதோட ரெண்டு வரமிளகா, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா வேணாலும் பச்சை மிளகா வேணாலும் கீறி போட்டுக்கோங்க. நான் வரமிளகா மட்டும்தான் போடுறேன். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளியை போட்டுக்குவோம். தக்காளியை போட்டுட்டு அதோட தேவையான அளவு உப்பு, மசியலுக்கு தேவையான அளவு உப்பை இப்போயே போட்டுட்டு லாஸ்ட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு வேணால் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டோம்னா தக்காளி நல்லா மசிஞ்சிரும். தக்காளி வெந்து வரட்டும். தக்காளி வதங்கினோடனே கொஞ்சமாக மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு வேக வச்ச கருணைக்கிழங்க போட்டுக்கணும்.
வேக வச்சு மசிச்ச கருணைக்கிழங்கு போட்டுக்கிட்டு கருணைக்கிழங்கு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிங்க. மசியல் ரொம்ப திக்காக இருந்தாலும் சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது நல்லா இருக்காது. ரொம்ப திக்காக இருந்தால் சாப்பிட ஒரு மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் தள தளன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் இந்த புளி தண்ணியும் ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாம் கலந்து விட்டுட்டு உப்பு டேஸ்ட் எல்லாம் பார்த்துக்கிட்டு இதை நல்லா ஒரு ரெண்டு மூணு கொதி வரட்டும். புளியோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதித்து வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். கருணைக்கிழங்கு மசியல் ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பாட்லேயும் போட்டு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு, இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது இந்த கருணைக்கிழங்கு. இது மாதிரி சாம்பார் புளிக்குழம்பு வைக்கிற மாதிரி இது மாதிரி ஒரு மசியலையும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கருணைக்கிழங்கு மசியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த கருணைக்கிழங்கு மசியல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.